முப்பத்தாறு வருஷமும் நாங்கள் எங்களுக்கு பூரா ரெட் கார்பெட் போடவே இல்லை. நாங்கள் வளமாக இருந்து வந்தோடனே என் தம்பி சத்யா சொன்னான், ஏன்னா இந்த கோடை காலம் எங்கேயும் வெளியே போகலையானே, ஃபாரின் போகலையா அப்படின்னா. சத்தியமாக இது வரைக்கும் நான் எந்த ஊருக்கும் போனதில்லை. எந்த ஊருனா நான் சொல்கிறது இந்த வாசஸ்தலத்துக்கு போனதில்லை. இத்தனைக்கும் குற்றாலம் நம்ம ஊர் பக்கம்தான், அருப்புக்கோட்டை பக்கம்தான், தென்காசி பக்கம். நான் குற்றாலம் போனதில்லை. ஒரே ஒரு முறை ஏதோ ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு குற்றாலம் போயிட்டு வந்தேன். இந்த கோடை காலத்துக்கு எல்லாருமே ஃபாரினில் இருக்காங்க. இல்லைன்னா குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு வாசஸ்தலத்தில் கொடைக்கானல்லையோ ஊட்டிலையோ எங்கேயோ இருக்காங்க. ஆனால் நான் அப்படி போனதில்லை. ஏன்னா போகவும் விருப்பம் இல்லை. ஏன்னா நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்போது இந்த உயரத்துக்கு வருவோன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து இந்த உயரத்துக்கு வரல. பத் பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணால் தான் எனக்கு வந்து நான் வந்து நாங்கள் அப்போது எஸ்எல்சி லெவன்த்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டென்த்து லெவன்த்து எங்களுக்கு பியூசி தான், ப்ளஸ் டூ தானே உங்களுக்கெல்லாம், எங்களுக்கு அப்போ பியூசி. டென்த்தில் இந்த எலெக்டிவ் சப்ஜெக்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. என் செட்டு படித்தவங்க யார் இருக்காங்கன்னு தெரில எனக்கு. என்ன இப்போ யாராவது பியூசி படித்தவங்க யார் இருக்காங்களா? இல்லை இல்லை. ஆனால் நீங்கள் படிச்சிருக்கீங்களா? இல்லை, எல்லாம் ப்ளஸ் டூ. ஓ, அப்போ எலெக்டிவ் சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது. எலெக்டிவ் சப்ஜெக்ட்டு இப்போ எங்கள் அப்பா ஹைவேஸில் பியூனு. இப்போ நான் வந்து எனக்கு செக்ரட்டரி கோர்ஸ்னு ஒன்று எடுத்துக்கணும். அதான் டைப்லாம் சொல்லி தருவாங்க. எங்கள் வாத்தியார் என்ன பண்ணிட்டாரு, நான் நல்லா படம் வரைவேங்கிறனால இவருக்கு டேய் நீ பயாலஜி எடுறான்னாரு. பயாலஜி அப்புறம் தான் தெரியும். பயாலஜிங்கிறவன் ஃபஸ்ட் குரூப்பு. இப்போ இந்த இப்போ உங்கள் செக்ரட்டரி உங்கள் ப்ளஸ் டூவில் ஃபஸ்ட் குரூப்புங்கிறாங்கல்ல, அதோடு சேர்ந்தது. ஃபஸ்ட் குரூப்பு எடுக்க வேண்டிய இதை நான் தேர்டு குரூப் எடுக்க வேண்டியது. எனக்கு வந்து ஃபஸ்ட் குரூப்பு பயாலஜி எடுக்க சொல்லிட்டார். நானும் சரி வாத்தியார் தானே சொல்கிறாரு, ஏன்னா வீட்டில் சொல்லித்தர ஆள் இல்லை. எனக்கு வேலை என்ன தெரியுமா, அவருக்கும் அவர் வீட்டுக்காரம்மா கல்யாணம் முடிச்சு வந்திருந்தாங்க. சார்ட்டு வரைய வரைகிறது தான் என் வேலை. வீட்டுக்கு வர சொல்லிடுவார், சார்ட்டு வரைய சொல்லிகிட்டே இருப்பார். அவங்க ஸ்கூலுக்கு, இவர் படிக்க, நான் படிக்கிற ஸ்கூலுக்கு எல்லாருக்கும் சார்ட்டு வரைகிறது தான் என்னுடைய வேலை. இப்போ டென்த்து லெவன்த்து முடித்தோம், பியூசி. பியூசி போன உடனே என்ன குரூப்பு? பயாலஜினாரு. பிரின்ஸிபல் பார்த்தாரு, பயாலஜி ஏன் எடுத்தேன்னாரு. தெரில சார். தெரியாமல் எதுக்கு இங்கே வந்தேன்னாரு. சரி அப்படின்னு எனக்கு ஹிஸ்ட்ரி அந்த தேர்டு ஒரு காமர்ஸ் குரூப் ஒன்று, அது போய் படிக்கினார். இப்போ நான் படித்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சொல்லித்தர ஆள் இல்லை. சரி, காமர்ஸு படித்தோம், அது சாரி ஹிஸ்ட்ரி படித்தோம். அப்புறம் பிகாமு பிகாமே எங்கள் அப்பா ஆயிரரூவா கொடுத்தேன்னு சேர்த்து விட்டார். அப்போது நான் சொல்கிறது எழுபத்தி நாலு எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சி ஃபஸ்ட் இயர் நான் seventy seven seventy eight BCom. அப்போ ஆயரூபா அப்போ பெரிய அமௌண்ட்டு. எங்கள் அப்பா சம்பளம் இரநூறுவா. இப்போ இந்த இதில் தான் ஆயரூவா சேர்த்து படிக்க வச்சார். படிக்க வச்சா மூணாவது வருஷம் நான் அப்போ பேசிக்கலாக நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் ஒரு ஆர்ட் நான் ஒரு hockey player. Third year result வரப்போகுது, ஃபெயில் ஆயிடுவோன்ட்டு நான் டோர்னமெண்ட் விளாட போயிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஏதாவது ஒரு கப்பு ஜெயிச்சு வந்து கொடுத்தா சந்தோஷப்படுவார், தோற்றதை விட்டுருவார். அதுக்காக போயிட்டேன். காரைக்குடியில் விளாட்றேன். அங்கே எங்கள் அங்கே தான் ஃபோன் வந்துச்சு, டேய் நீ பாஸ் பண்ணிட்டேடேன்னாங்க. சத்தியமாக நான் பாஸ் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி, அதோட டோர்னமெண்ட்டை விட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தால் எங்கள் அப்பா பிகாமு, ஆ சரி பிகாம்னா பேங்க் வேலை கிடைக்கும்லன்னாங்க. நம்ம படித்த படிப்பு பேங்க் வேலை கொடுப்பான்னு நமக்கு தானே தெரியும். பேங்க்கு பேங்க் வேலையும் கிடைக்கல. அப்புறம் எங்கள் அப்பா ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க, யாராவது பெரிய அதிகாரி வந்து ஹோட்டலில் இருப்பாங்க, அவங்கள போய் பாட்டோடா ஏதாவது கிளார்க் வேலை வாங்கி தருவாங்கன்னு பாரு. போவேன், அவர் ரெண்டு பேண்ட்டை கொடுப்பார். அவர் இதை சுருக்கி தச்சு போட்டுக்கம்பார். அப்புறம் நான் ஒரு அரிசி கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். எங்கள் அப்பா அரிசி கடையில் சேர்ந்ததுக்கு சத்தம் போட்டார். நான் இதை படிக்க வாடா, இந்த வேலை செய்ய வாடா, நான் பிகாம் படிக்க வச்சேன்னாரு. ஏதாவது நல்ல வேலை கிடைச்சானா போயிடுறேன்ப்பான்னேன். அங்கே வந்து நாங்கள் இருந்தது நெசவாளர் ஏரியா. நெசவாளர் ஏரியாவில் காலையில் ஆறு மணிக்கு கடைக்கு வந்து அரிசி வாங்கிட்டு எட்டு மணிக்குள்ளே நெசவு நெய்யை இறங்கிடுவாங்க. இரவு எட்டு மணி வரைக்கும் நெசவு நெய்வாங்க. எட்டு மணிக்கு மேலே கடைக்கு வருவாங்க. எங்கள் ஓனர் என்ன பண்ணிட்டாரு, காலையில் பத்து மணிக்கு கடை திறப்பார், சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் பூட்டிடுவார். வியாபாரமே இல்லை. அப்போ நான் சொன்னேன், ஏன்னே அவங்க ஆறு மணிக்கு வராங்கன்னே நீங்கள் நம்ம கடை பூட்டியிருக்கு, சாயந்தரம் எட்டு மணிக்கு வராங்க நம்ம கடை பூட்டியிருக்கு, எப்படி வியாபாரம் இருக்கும்? அப்போ அவர் என்ன சொன்னார், இல்லை அப்படின்னா நீயே கடை தரேன்னார். சரி, எனக்கு என்ன, என் வீட்டில் இருந்தால் எங்கள் அப்பா திட்டிகிட்டே இருப்பான்ட்டு நான் காலைல ஆறு மணிக்கெலாம் கடை திறந்துடுவேன். கடை இருந்தால் எனக்கு இன்னொரு லாபம் இருக்குது. ஏழரை மணி எட்டு மணிக்கு ஏற்ற மாதிரி ஹோட்டலில் வந்து ஏதாவது நம்ம டிஃபன் சாப்பிட்டுக்கலாம், ஏதாவது தோசையோ இட்லியோ பூரியோ சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கடை கணக்கு. மத்தியானம் மாத்திரம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வருவேன். அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணி வரைக்கும் கடை திறப்போம். பத்து மணிக்கு மேலே ஒரு நல்ல வளைச்சி ஒரு சாப்பிட்ற மாதிரி ஒரு கடைக்கு கூட்டு போவார். ஒரு நான்வெஜ் கடை, முக்கு தோசை கடைன்னு ஒன்று இருக்குது. சும்மா அடி பத்து ஆஃப் ஆயில் அப்படி அடிப்பேன். ஏன்னா நல்ல ஹார்டு இருக்கும், நல்ல நூறு நூறு கிலோ மூடையை நீங்கள் வந்து தூக்கணுமே.
இப்போ வியாபாரம் வந்து அப்படியே முந்நூறுரூவாலேருந்து மூவாயிரம் ஆயிடுச்சு. எனக்கு இன்சென்டிவ் கொடுத்துட்டார். தொண்ணூறுரூவா சம்பளத்தை நூற்றம்பது ரூபா ஆக்குறாரு. அரை மூடை அரிசி இன்சென்டிவ். அரை மூடை அரிசி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். எங்கள் அம்மா, டேய் என்னடான்னுச்சு. இல்லைம்மா எனக்கு வேலையை பார்த்து எனக்கு கொடுத்தாங்க. டேய் வேறு எங்கேயும் போகிற மூடையை தூக்கிட்டு வந்துட்டியாடா, முதலாளி கட்டி வச்சு அடிப்பாங்கடான்னாரு. இல்லைம்மா எனக்கு என்னுடைய உழைப்பை பார்த்து கொடுத்தாங்க. எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சு, அந்த மூடையை கொண்டு போய் சாமி ரூம், ஓட்டு வீட்டில் ஒரு செவரில் படம் வச்சு சாமி ரூம் வச்சுருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் தெரியும். அதை வச்சு மூஞ்ச கழுவிட்டு வர சொல்லிச்சு. தீபாத்தனை காட்டுது. என்ன சொல்லி காட்டுதுன்னா, தாயி மகமாயி காமாட்சி, இனிமேல் இவன் இந்த கடையில் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு தீபாத்தனை காட்டுது. எனக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு என்ன, காலையில் நல்ல சாப்பாடு ஹோட்டலு, நைட்டு ஹோட்டல் சாப்பாடு, மத்தியானம் வீட்டுக்கு வரோம். இப்படி இடையில போயிட்டு இருந்த நேரம் தான் ஒருத்தன் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக ஒருத்தன் வந்தான். வந்தவன், ஐயோ பிகாம் படிச்சுட்டு என்னையா அரிசி கடையில் இருக்க, மெட்ராஸ் வாயா பேங்க் ஆஃப் மெஜராவில் வேலை வாங்கி தரேன் நான் ஒருத்தன். அன்னைக்கு பிடிச்சது சனியன். எங்கள் அப்பா பேங்க்கில் வேலை பார்த்தா எவ்வளோ சம்பளம்னாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குமாம்மா. எங்கள் அப்பாவுக்கு இரநூறுவா. டேய் போடா போடா பேங்க்குன்னு. சரி நமக்கு பேங்க் வேலை இருக்குன்னு இங்கே அரிசி கடையில் கொஞ்சம் பிரச்சனை வந்தது. அதோட நமக்கு பேங்க் வேலை இருக்குன்னு சென்னைக்கு வந்தேன். வந்த இடத்துல கூட்டு வந்தவர் என்ன பண்ணிட்டார், அவர் இந்த பொன்னேரி போகிற வழியில் அவருக்கு இந்த ஹவுஸ் போர்டு வீடு கிடச்சிருக்கு. காவலுக்கு நம்மளை போட்டு அவர் பாட்டு கண்டுக்காமல் போயிட்டார். இப்போ பேங்க் வேலையும் கிடையாது, அது அவுட்ரு மீஞ்சூர் தாண்டி மீஞ்சூர் போகிற வழியில் அந்த என்னது எம்எம்டிஏ கா புது புது காலனி அது ஒன்று நியூ டவுன். இதை எங்கள் அப்பாட்ட சொன்னால் அருவாள் எடுத்து வருவார். தாலி ஒழுங்காக அங்கே அரை மூடை அரிசி வாங்கி கொடுத்துருந்தா அதையும் கெடுத்து விட்டான் அப்படின்னு சொல்லி வருவார். இப்போ இது சொல்லாமலே வேலை தேடினேன். அப்போ தான் பட்டர்ஃப்ளை கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் ரப்பர் கம்பெனி. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பெரிய எய்ம் வச்சுலாம் நான் வரல. இப்போ ஆனந்த் அளவுக்கு நாம் வந்து திட்டமிட்டுலாம் வாழ்க்கையை கொண்டு வரல. போகிற போக்கில் ஓடினேன், போகிற போக்கில் போகிறோம். இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்ருக்கோம். பல முறை தோற்றுருக்கேன், நிறைய தடவை. நீங்கள் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொருத்தன் வாழ்க்கையிலையும் நீங்கள் திரும்பி பார்த்தா தோற்றது தான் ஜாஸ்தி இருக்கும். எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம் நம்மளாம் ஜெயிச்சிட்ருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு சும்மா சும்மா அவன் பேசிகிட்டு இருப்பான். நீங்கள்.